ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். இன்றைக்கி நம்மளுடைய இயற்கை விவசாய சேனலில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, மல்லிகைப்பூ வந்து ஃபங்க்ஷனுக்கு வைக்கிற மாதிரி எப்படி உருட்டி கட்டுறது அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்ப்போம். நான் கொஞ்சம் நூல், எனக்கு தேவையான நூல் நான் எடுத்திருக்கேன் ஒரு சைடில். அது சென்ட்ரல் பிளேஸில் வந்து இப்படி ரெண்டு பூ வச்சுட்டு ரெண்டு சுற்று சுற்றிக்கிடுவோம். சுற்றிட்டு மேலே நூலை வந்து இந்த மாதிரி ஒரு நாட் போட்டுக்கிடுவோம், இன்னும் ஒரு நாட் போடுவோம். ஏன் அப்படின்னா அப்போ தான் வந்து பூ வந்து கீழே வந்து நம்ம வந்து கரெக்டாக ஸ்ட்ராங்காக போட்டால் தான் நம்ம கட்டுற பூ வந்து கரெக்டாக நீட்டாக வரும். பூ வந்து அங்கங்கே கீழே விழுகாத அளவுக்கு இருக்கும். பாருங்கள், இப்படி பிரட்டி வைக்கக்கூடாது, இந்த மாதிரி வைக்கணும். காம்பை வச்சு கீழேருந்து மேலே ஒரு சுற்றி சுற்றி பின்கூடி நம்ம முன்னாடி வச்ச பூவுக்கு இந்த காம்பு இருக்கு இல்லையா, அந்த ரெண்டு காம்புக்கும் நடுவில் கொண்டுட்டு வரணும். கொண்டுட்டு வந்துட்டு அந்த காம்பை தள்ளி வச்சுட்டு அடுத்து ஒரு பூவை வச்சு அதே மாதிரி மேலேருந்து கீழே அப்படியே கொண்டு வந்து பின்கூடி அந்த ஒரு ரெண்டு காம்பு இருக்கு இல்லையா, நம்ம இப்போ வச்ச பூவுக்கும் முன்னாடி வச்ச பூவுக்கும் நடுவில் கொண்டு வந்து மேலே எடுத்துட்டு அதை அப்படியே அந்த காம்பை வந்து அப்படியே ஓரமாக தள்ளி வச்சுட்டு அடுத்து பூவை வச்சு அதே மாதிரி பின்கூடி எடுத்துகிட்டு வந்து ரெண்டு காம்புக்கும் நடுவில் வச்சு அந்த ஒரு காம்பை அப்படி தள்ளி வச்சுட்டு நம்ம ரவுண்டாகவே வச்சு வச்சு இந்த மாதிரி கட்டிக்கிட்டே வரும்போது நமக்கு இந்த பூ வந்து ஒரு ஃபங்க்ஷனுக்கு வைக்கிற மாதிரி அழகாக இருக்கும். பொண்ணுக்கு வந்து கல்யாண பொண்ணுக்கு இந்த மாதிரி வைக்கும்போது செம்ம சூப்பராக இருக்கும். பாருங்கள், நான் ரொம்ப ஸ்லோவாகவே சொல்கிறேன். இந்த பாருங்கள், ரெண்டு பூவுக்கும் இடையில உள்ள காம்பில் கொண்டு வந்து கட்டணும். இது வந்து நம்ம நார்மலாக கட்டுற பூவை விட இந்த மாதிரி மெத்தடு வந்து ரொம்ப ரொம்ப ஈஸி. சீக்கிரத்திலேயே கட்டிடலாம். கொஞ்சம் பூ இருந்துச்சு அப்படின்னா சீக்கிரத்திலே கட்டிடலாம். இந்த பூ வந்து நம்ம தோட்டத்தில் நான் ஏற்கனவே நம்ம வீடியோவில் வந்து நான் போட்டிருக்கேன் நம்ம மல்லிகைப்பூ தோட்டத்தை பற்றி. அந்த தோட்டத்தில் இருந்து பறிச்சுட்டு வந்த பூ வந்து இப்போ சீசன் வந்து கொஞ்சம் கம்மியாக ஆயிடுச்சு. பூ வந்து முன்னாடி மாதிரி பூக்கிறதில்ல. அதனால சரி இப்படி கட்டி வைப்போமே, கொஞ்சமாக வச்சாலும் பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக நான் இன்றைக்கி இந்த மாதிரி கட்டி உங்களுக்கும் இந்த மெத்தடை வந்து ஷேர் பண்ணலாம் அப்படிங்கிறத வந்து இப்போ கட்டுறேன். பாருங்கள், அழகாக கட்டிட்டோம். இதை பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்குது. ஏன்னா நம்ம முட்டில் கட்டினோம்னா சூப்பராக இருக்கும். மலர்ந்தது கட்டினா கூட நமக்கு வந்து பூ வந்து அந்த இதழ் வந்து பிரியறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி பட்ஸாக இருக்கும்போது நம்ம கட்டினோன்னா சூப்பராக இருக்குதுங்க.
இந்த மாதிரி கட்டி முடிச்சாச்சு. இப்போது நம்ம இதில் வந்து எப்படி முடிச்சு போடுறது அப்படிங்கிறத பார்ப்போம். மேலே உள்ள ரெண்டு நூலை வந்து வச்சு தான் நம்ம முடிச்சு போட போகிறோம். பாருங்கள், இந்த ரெண்டு நூலையும் வந்து அந்த பூவை வந்து நம்ம அமைக்கி பிடிச்சிட்டு ரெண்டு நூலையும் நம்ம சாதாரணமாக எப்போதுமே போடுற நாட்டு மாதிரி போடணும். போட்டு ரெண்டு முடிச்சு போட்டுக்கோங்க. அப்போ தான் ஸ்ட்ராங்காக இருக்கும். நம்ம கட்டின பூ வந்து கீழே விழுகாது. இதில் வந்து ஒரு பூ உதிர்ந்தாலும் நமக்கு வந்து ஒரு மாதிரியாக தெரியும். அதனால காம்பை வந்து கரெக்டாக வச்சு கட்டணும். அப்போ தான் நல்லா பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்கும். நான் இன்னொரு முடிச்சு ஒன்று போட்டுக்கிறேன். போட்டாச்சு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எப்படி இருக்குன்னு, செம்மையாக இருக்குதுல்ல. இந்த பூவை நம்ம வந்து கொஞ்சம் பூவாக வச்சுட்டு போனால் கூட பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும்.